ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடரட்டும். சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாலே நேர்மை, உற்சாகம், தன்னலமற்ற தன்மை கொண்டவங்களாக நீங்கள் இருப்பீர்கள். இப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைந்திருக்கு? இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள், கிரக நிலை என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்களாக நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்கு சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. இந்த ராசியில் மகம், பூரம், உத்திரம் அப்படின்னு மூன்று நட்சத்திரமும் அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுமே உங்களோட வாழ்க்கையில மேன்மை பெறணும், எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானையும் திங்கட்கிழமை அன்று சிவபெருமானையும் தொடர்ந்து வழிபட்டால் நன்மைகளை பெற முடியும். நீங்கள் இப்ப கூட உங்களோட மனதார ஒரு பிரார்த்தனையை நினைத்து கொண்டு சிவபெருமானையும் மனமுருக வேண்டுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்லேயுமே ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்கள். எல்லா விதத்திலுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ உங்களுக்காக நாங்கள் வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செய்து கொள்கிறோம். இந்த திங்கட்கிழமையில் சிவபெருமான் வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். நீங்கள் நினைச்ச நல்ல விஷயம் கூடிய விரைவில் கைகூடும். நிறைய முன்னேற்றம் ஏற்படுவதை கண்கூடாக காண்பீர்கள். சிவபெருமானின் பரிபூர்ண அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த விஷயத்தை தவறாமல் செய்யுங்கள், நல்லது நடக்கும். எல்லோருக்கும் எல்லா விதத்திலுமே முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, இயற்கையிலேயே நீங்கள் தலைமை பண்பு கொண்டவர்களாக இருப்பீர்கள். அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். ஒரு கூட்டத்தையோ ஒரு குழுவையோ வழி நடத்தணும் அப்படின்னா உங்களோட செயல்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாலே நீங்கள் பொதுவாகவே பாருங்கள், ரொம்பவும் தைரியசாலிகளாக இருப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே துணிச்சலாக செய்வீர்கள். மற்றவங்க செய்ய முடியா முடியலை அப்படின்னு விட்டுட்டு போன வேலையை கூட சிறப்பாக செய்து காட்டக்கூடியவங்களாக சிம்மராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் இருப்பீர்கள்.
பார்ப்பதற்கு மிகவும் எளிமையானவர்களாக இருந்தாலும் கூட உங்களோட தோற்றம் கம்பீரமாக இருக்கும். உங்களோட பேச்சில் ஒரு கம்பீரம் இருக்கும். சிம்மம் கர்ஜிப்பது போலதான் நீங்கள் சொன்னால் யாருமே தட்ட மாட்டார்கள். அப்படி நீங்கள் சொன்னதை கேட்கவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்களேன், கோபப்படவுமே தயங்க மாட்டீர்கள். நீங்கள் சொல்கிற சரியான விஷயத்தை சரியான நபர்கள் பின்பற்றல அப்படின்னா கோபத்தை வெளிக்காட்டுவீர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே தன்னம்பிக்கையாகவும் எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையாகவும் செய்து முடிக்கக்கூடியவங்க தான் நீங்கள். பெருந்தன்மையாகவும் நடந்து கொள்வீர்கள். அது எப்படின்னா மற்றவர்களுக்கு உதவுவதில் அதிகமாக ஆர்வம் காட்டுவீர்கள். படைப்பாற்றல் உங்ககிட்ட நிறைய இருக்கும். இந்த கலை, எழுத்து இதில் எல்லாம் ஆர்வம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் பாருங்கள், எப்பொழுதுமே உற்சாகமாகவே இருப்பீர்கள். மற்றவர்களுக்குமே உற்சாகம் ஊட்டக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீர்கள். இந்த சோர்ந்து போய் உட்கார்ந்து கொண்டு சுறுசுறுப்பு இல்லாமல் வேலை செய்யாமல் இருப்பது எல்லாம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படி இருக்கிற நபர்களையுமே நீங்கள் வெறுப்பீர்கள். நேர்மையானவர்களாகவும் எந்த ஒரு விஷயத்திலும் நேர்மையாக நடந்து கொள்ளணும் அப்படின்னு தான் எல்லோரும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீர்கள். மற்றவர்களோட நலனில் அக்கறை காட்டுவீர்கள். தன்னலமற்ற முறையில் எல்லோருக்குமே உதவக்கூடிய நபர்களாக சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீர்கள். இவ்வளவு சிறப்பான குணம் படைச்சிருந்தாலுமே இந்த ஆடி மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த குணம் எதுவும் நீங்கள் மாற்றிக்கொள்ளாதீர்கள். நீங்கள் இப்ப எப்படி இருக்கிறீர்களோ அப்படியே செயல்படுங்கள். வரக்கூடிய நன்மை கட்டாயம் நன்மை வந்து சேரும். இந்த மாதத்தின் கிரக நிலை உங்களுக்கு ஏற்படுத்தும் தாக்கங்கள் குறித்து நாம் இப்போ விரிவாக பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் சூரிய பகவான் வந்துட்டு உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறார். இதனால் கொஞ்சம் விரயங்கள் அதிகமாக இருக்கும். ஏற்றமும் இறக்கமும் கலந்த ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உருவாகும். அப்படி இருந்தாலுமே நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சின்ன சின்ன தடைகள் வந்தாலுமே அதை சாமர்த்தியமாக உடைத்தெறியக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்கள். ஏ ஏன்னா ஏதாவது ஏமாற்றங்கள் வரலாம். மிகுந்த கவனம் தேவைப்படக்கூடிய காலகட்டம் தான் இந்த மாதம். பத்தாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்கு சுக்கிர பகவான் செல்லும் பொழுது இந்த சிம்ம ராசிக்கு மூன்று பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் சுக்கிரன். இவர் வந்துட்டு தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு வருகிறார். அப்படி வரும் பொழுது தொழில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பத்தாம் தேதி பிறகு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அந்த சம அந்த சமயம் புதிய ஒப்பந்தங்கள் நிறைய வரும்.
எதை செய்வது எதை விடுவது என்ற குழப்பம் வரும். இப்போ நீங்கள் செய்து கொண்டிருக்கும் வேலையை கூட புதிதாக அதோட பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். எந்த ஒரு விஷயத்தையுமே சிம்மராசி அன்பர்கள் திட்டமிட்டு செய்தீர்கள் என்றால் வெற்றி பெறுவீர்கள். ஏன்னா சுக்கிரன் பகவானோட சஞ்சாரம் மிகவுமே சாதகமாக உங்களுக்கு இருப்பதால் நன்மைகள் பல வழியிலுமே நீங்கள் பெற முடியும். திட்டமிட்டு செய்தீர்கள் என்றால் சிறப்பான வெற்றி வாய்ப்பை நீங்கள் அடைய முடியும். வெளிநாடு போகணும் அப்படின்னு அதற்காக முயற்சி செய்தவர்களுக்குமே வாய்ப்புகள் கைகூடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் வந்துட்டு விருப்ப ஓய்வு பெற்று வெளியில் வந்து சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைத்தவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கைகூடும். வருமானம் சிறப்பாக நடக்கும். அதுவும் பதிமூன்றாம் தேதி வந்து கன்னிராசிக்கு செவ்வாய் போகிறார். உங்கள் ராசிக்கு நான்கு ஒன்பது இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய். இவர் இரண்டாம் இடத்துக்கு வரும் பொழுது இனிய பலன்கள் ஏராளமாக கிடைக்கும். குறிப்பாக இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் வரும். எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியிலுமே வெற்றி வாய்ப்பு உண்டாகும். பண தேவை உடனுக்குடன் பூர்த்தியாகும். பணிபுரியக்கூடிய இடத்தில் உங்களோட திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் சாதித்து காட்டுவீர்கள். தொழில் வளம் மேலோங்கும். சொத்துக்களால் லாபமும் வரும். என்றைக்கோ குறைந்த விலைக்கு நீங்கள் வாங்கி போட்ட இடம் இப்போ நல்ல விலைக்கு விற்று லாபம் பெறுவீர்கள். பழைய நிலத்தை விற்றுட்டு புதிய இடம் வாங்குவீர்கள். உங்களுக்கு பிடித்தமான இடம் அல்லது பிடித்தமான வீடு கூட வாங்குவீர்கள். அந்த யோகம் இருக்கு. பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கடகராசிக்கு புதன் பகவான் வருகிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு பதினொன்றாம் இடங்களுக்கு அதிபதி தான் இந்த புதன். இவர் விரயஸ்தானத்திற்கு வரும் பொழுது இந்த நேரம் விரயம் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கும். வளர்ச்சி பாதையில் சின்ன சின்ன குறுக்கீடுகள் வரும். அதனால தான் முதலிலேயே சொன்னோம், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கவனமாக செய்யுங்கள் என்று. வருமானம் ஒரு வழியில் வந்தாலுமே திடீர் செலவுகள் ஏற்படும். தடுமாறாம தடுமாறாமல் கொஞ்சம் கவனமாக இருங்கள். வீண் விரயத்திலிருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா நீங்கள் சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. அதாவது வீட்டுக்கு தேவையான உயர்ந்த பொருட்களை வாங்கலாம். கட்டின வீட்டை பழுது பார்க்கலாம். பிள்ளைகளோட கல்யாணத்தை முன்னிட்டு நீங்கள் சீர்வரிசை பொருளையோ ஆடை ஆபரணத்தையோ வாங்கலாம். உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள் வரலாம். உங்களுக்கு இடையூறு செய்த மேலதிகாரிகள் இடமாற்றம் படக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு. பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு தடைகள் கொஞ்சம் அதிகரிக்கும். நீங்கள் செய்யும் விஷயத்தில் சில சில இடையூறுகள், குறுக்கீடுகள் இது எல்லாமே மனக்குழப்பத்தை கொடுக்கும். மனக்குழப்பத்துக்கு இடம் தாராமல் நீங்கள் திறமையாக எப்பவும் போல நல்ல செயல்களை ஆற்றும் பொழுது கவனமாக இருப்பீர்களே.
அப்படியே செயல்படுங்கள். உங்களுடைய தொழிலும் சரி, உங்களுடைய வியாபாரமும் சரி, இந்த சமயத்தில் உங்களோட கூட இருக்கிறவங்களும் பங்குதாரர்களும் ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவு கொடுப்பார்கள். அவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்கள். இல்லை என்றால் பிரிவு வரக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். வரவு செலவில் கவனமாக இருங்கள். யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து இந்த மாதம் போடாதீர்கள். யாருக்காகவும் நீங்கள் வாக்குறுதி இந்த மாதம் கொடுக்கவே கொடுக்காதீர்கள். இதுக்கு முன்னாடி இருந்ததை விடவே உங்களுக்கு வருமானம் சீராக இந்த மாதம் அமையும். ஒப்பந்தம் எல்லாம் வருகிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டு மனதை குழப்பிக்க வேண்டாம். எது சரி வரும், எது தப்பாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு செயல்படுத்துங்கள். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலுமே சின்ன சின்ன குறுக்கீடுகள் வரும். உங்களுடைய ஆசிரியர் மற்றும் உங்களுடைய பெற்றோர்கள் உறுதுணையோடு வரக்கூடிய முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். நன்மைகளை பெறுவீர்கள். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சுப செலவுகள் கொஞ்சம் அதிகரித்து காயிருக்கும். எதிர்காலத்தை பற்றின பயமும் வரும். செலவு செய்யணும் என்பதில் நீங்கள் கொஞ்சம் கண்ணோட்டம் வைக்கணும். தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவிப்பதனால உங்களுக்கு பணம் விரயம்தான் ஆகும். எது தேவைப்படுது என்பதை புரிந்து கொண்டு செலவு செய்யுங்கள். கோபப்படாதீர்கள். நிதானமாக செயல்படுங்கள். கூட இருக்கிறவங்களை அனுசரித்து போங்கள். இது நல்லதாக இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவானின் பரிபூரண அருளும் கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கிறோம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் சிம்ம ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வர பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.